வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கிளாசிக் டியூப் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ mechanical engineering படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இந்த சேலரி மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் கேப் ஃபெசிலிட்டி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துலேருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு இந்த நிறுவனத்தை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரகடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Y C H logistics India private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிக்கர், பேக்கர் மற்றும் டேட்டா என்ட்ரிக்கான ஆட்கள் இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைகளுக்கான சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் இருக்கும் கிராஸ் சேலரி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இந்த சேலரி மாறுபடும் அப்படின்றையும் இந்த நிறுவனத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபுட்டு ஷிஃப்ட் டைமில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நம்மளுக்கு வழங்குறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்திலேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாம sunguvarchathram, Oragadam, Walajabad போன்ற பகுதிகளுக்கு உங்களுக்கு அலவன்ஸும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. Transport allowance. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு சென்னையில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய sunguvarchathram அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி இரண்டு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.